இல்ல டே டே சொல்ல என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு இது கபடி விளையாடு கம்பு விளையாடு இது என்ன கல்லோட விளையாட்டு நீ மனுஷ இல்லடா எனக்கு சேர வேண்டிய பொண்ணுடா

அவன் அட்ரஸ் கொடு அந்த நான் எங்க இருந்தாலும் நான் கலெக்ஷன் பண்ணி தர பில் கிளின்டன் ஸ்டேட் அமெரிக்கா வாஷிங்டன் டிசி இவர் வந்து உங்க மாடு வாங்கிட்டு கடன் வச்சாரா அது ரெண்டாயிரம் ரூபாய் என்ன என்ன பொய்யா சொல்றேன் உலக நாட்டுக்கெல்லாம் அவரு கடந்து உங்க வந்து அவரு கடன் வாங்கினாரா

அடிச்சு துவச்சிட்டாங்க எதுக்கு அந்த ஆள் இங்க இல்லையா அமெரிக்காவில் இருக்காரா நான் இத முதல்லயே சொன்னா நீ என்ன நம்பவா போற வாங்கின அடியில உடம்பு இருக்கிற நாற்பத்தி ரெண்டு ஜாயிண்ட் போச்சு உண்மையாவா சொல்ற நான் என்ன பொய்யா சொல்ற நீ பொய்யே சொல்ல மாட்டேன் நீயே தான் சொல்லுவேன் நாப்பத்தி ரெண்டு இல்ல ஜாயிண்ட் நாப்பத்தி மூணு நாப்பத்தி ரெண்டு அவங்க உடைச்சிட்டாங்களா கொஞ்சம் திரும்பி நில்லு

நீங்க துபாய் போகணுமா வேண்டாமா போகணும் இந்த பாருங்க பணத்தை பாருங்க பையன் உயிரோடு இருக்கானா இருக்கா போங்க தம்பி அழுடா அம்மா செத்து போயிட்டா அழனும் அதான்டா சட்டம் நான் துபாய் போகணும் அதுக்காகவாவது அழறா

ತುಕು ಬಿಟ್ಟ ಆರಾರಿರೋ, ಪಾಡಿಯದಾರೋ ತೂಂಗಿ ಪೋನದಾರೋ

என்ன விளையாட்டுது என்ன விளையாட்டுது கோலி விளையாடு குண்டு விளையாடு என்ன கோடாலி விளையாட்டு இந்த மாதிரி புது விளையாட்டுலாம் சொல்லி தராத தெரிஞ்சதா சின்ன பிள்ளையாவே இருக்கானே இருக்கான நெஞ்சில் வீர அவ்வளவு பெரிய ஓட்டி இருக்கு அதோட போறானே நீ இல்லடா போறான இல்லடா அதுக்கு மேல எதோட என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு நாயோட விளையாடு நலோட விளையாடு உயிரோட விளையாடலாமா இப்ப பூட்டல்லா

நான் உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தரேன் பாடிய சுடுகாட்டு இருந்து வெளிய எடுத்துட்டு ஓடி போயிரு ஏங்க இவன் பேச எனக்கு பிடிக்கல அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் இந்த பேசுக்கெல்லாம் நான் மம்பட்டி எடுத்து கூலி வெட்ட முடியுமா இவன் எப்பயாவது இங்கேயே படிச்சிருக்கங்க இங்கயே போச்சு இவன் எனக்கு சொல்ல குடுப்பான்டா கூடுதலா பணம் என் நிலம உனக்கு புரியல நான் துபாய்க்கு டிக்கெட் இந்த பணம் நான் லேட்டா போயிக்கிறேன் டைம் செஞ்சு எடுத்துட்டு போயிருவேன் நீங்களே போய் சொல்லிட்டீங்கன்னா கேளுங்க டேய் டென்ஷன் பண்ணலாம் இல்ல நான்

எந்த எனக்கு தண்ணி ஒரு தந்தியா குடுத்திருக்கீங்க ஊரே சேர்ந்து தந்தி கொடுத்திருக்கீங்க அப்ப மேல பாசம் இல்லாதவன் பணமே அனுப்ப மாட்டேங்கிற நான் துபாயில வேலை செய்யற கம்பெனிக்கு எவன்டா தந்து கொடுத்தவன் என்ன இது கடைசி சொல்றதுக்காக உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காரு அவன் கையில புடிக்கிட்டு இல்லைன்னா பையில புடிக்கிட்டு அப்பேங்கிற முறையில இவன் எனக்காக என்ன செஞ்சா எலிமெண்ட் ஸ்கூல்ல என்ன சேர்த்து விட்டானா இல்ல டான் பாஸ் படிக்க வச்சானா என்ன செஞ்சாம என்னப்பா அது சொத்து சொத்துன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்காரு நீ என்னமோ பித்து புடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்க சொத்தா இவங்க டேதரா சொத்து இவன் கட்டி இருக்கிற கோமனமே பத்து ஒட்டு போட்டு தைச்சது எனக்கு தெரியாம இவங்க டேதரா சொத்து உங்க அப்பாவோட கடைசி ஆசை என்னன்னு தான் கேளப்பா இவன் இருக்கிறதே வேஸ்ட் இவனுக்கு கடைசி ஆசை வேறயா என்னன்னு சொல்றா மகனே இவ்வளவு நாளா என் மனசுல புதைச்சு வச்சிருந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன் ஆமா இவர் மனசு பெரிய புதகுலி புதைச்சு வச்சிருக்காரு தோண்டி எடுத்து சொல்றா ஊட்டியில ஊட்டியில நாலு பங்களா என்னது ஊட்டியில நாலு பங்களாவா மெட்ராஸ்ல மெட்ராஸ்ல நாலு பில்டிங் என்னது மெட்ராஸ்ல நாலு பில்டிங்கா பேங்க் ஆஃப் கரோடாவில ஐம்பது லட்சம் பேங்க் ஆஃப் கரோடாவில ஐம்பது லட்சமா ஓ டாடி ஒரே நாள்ல என்ன டாடா பிர்லா ரேஞ்சுக்கு உயர்த்திட்டிய ஓ டாடி ஒரு சாக விட மாட்டேன் நீ சாக கூடாது டியர் இந்தியன் பீப்பிள் என் டாடியின் தலையை காக்கறதுக்காக நான் தர்மம் பண்ண போறேன் டேக்கி டேக்கி எடுத்துங்க எடுத்துங்க உங்க அப்பனுக்கு தங்கத்து மேல ஏகப்பட்ட ஆசை வீட்டுக்கிட்டு இருக்க உயிரை காப்பாத்தணும்னா தங்கத்தை அரைச்சு வாயில ஊத்தணும் யார் அவன் என் டாடி என்ன எவ்வளவு பெரிய சொத்துக்காரர் ஆக்கி இருக்காரு அவருக்கு போய் அரைச்சு ஊத்துறியா கரைச்சு ஊத்துங்கடா இந்த புரியடா இந்த புரிய இந்த தங்க பிஸ்கட் துபாயில இருந்து கொண்டு வந்தது போய் அரைச்சு எடுத்துடுவா போடா இந்த துபாயில இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிங்களோ உங்க கையாலே ஊத்துங்க டேய் அதெல்லாம் வெளிய சொல்ல முடியாதுடா என் டாடிக்கு இந்த தங்க தேடி ஊத்துற குச்சிக்கு நைனா குச்சிக்கு ராஜா குச்சிக்கமா குச்சிக்கா டாடி

போட்டு உன்னை அடக்கம் பண்றது கூட ஆடலடா உன்னை காலை புடிச்சு சுடுகாடு வரைக்கும் நானே தரதரன்னு எடுத்துட்டு போறேன்டா

கையில காலையில் போட்டிருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு அந்த நாய்க்கு குடுக்காங்க அதை அந்த நாய் கடகடன்னு குடிச்சு செட்டு போயிட்டான் இந்த நிலைமையில என்னையும் அந்த பணத்தை ஊர் ஜனங்க விட்டுட்டு ஓடி போயிட்டானுங்க அந்த புணத்தை அங்கேயே விட்டுருந்தா ஊரே நாரி பிளாக் நோய் வந்திருக்கு அதனால எங்க தர தரதன சுடுகாடு வரைக்கும் எடுத்துட்டு போய் நானே குழி வெட்டி புதைச்சேன் அதுல என்ன தப்பு அதுதான் தப்பு உன்னால வெட்டி அங்கே போயிட்டான் ஆயிரத்தோருவா அபராதம் கட்டு இல்ல நீயே வெட்டியா வேலையை பாரு நான் துபாயில வேலை பார்த்துவேன் வெட்டியா வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன்

இந்த அமைதியான கிராமத்துல ஓ என் கடைசி காலத்தை நிம்மதியா கழிக்கணும் ஓ ஹோ அது மட்டும் இல்ல இந்த ஊர்லயே என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் ஓ ஹோ இந்த ஊர்ல உங்க பொண்ணுக்கு கல்யாணமா ஏம்பா ஊர்ல ஏதாவது பிரச்சனையா ச்சே பிரச்சனையே இல்லாத ஊரு இந்தியாவிலேயே இந்த ஒண்ணுதான் உன் பொண்ணுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணு பத்திரிக்கை அடிச்சு பாரு ஓ ஹோ தானா நடந்து வருது என்ன பார்த்தா அம்மா போயிட்டியே என்ன பார்த்தா அப்பா போயிட்டியே படடடா அப்பா அம்மா ரெண்டு பேரும் போயிட்டாங்களா பாவம் அனா அந்த போட்டு உனக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மா சொல்லிட்டு நாலு அம்மாங்க நாலு அப்பாங்க ஆனா போர் பாதர் போர் மதருக்கு பிறந்த போர் நாயே உன் கதையை முடிசா சொல்றான் என் கதை இது வரைக்கும் யாரும் கேட்டதில்லை நீங்களாவது கேளுங்க வாங்க சென்டிமெண்ட்டா என் வாழ்க்கை வரலாறு சொல்றேன் இந்த அப்பனுக்கு இந்த அம்மாவுக்கு நான் பிறந்தேனா இந்த அம்மா செத்து போயிட்டாங்க ஆ இந்தப்பன் லேஸ் பட்டவனா இந்த அம்மாவை கட்டிக்கிட்டாங்க இந்த அம்மாவை கட்டினது இந்தப்பன் செத்து போயிட்டான் இந்த அம்மா லேஸ் பட்டவளா இந்த அப்பனை கட்டிக்கிட்டாங்க இந்தப்பன் லேஸ் பட்டவனா இந்த ஸ்டாப் அப்பா அம்மா கதையை இன்டர்நேஷனல் ரேஞ்சுக்கு சொன்னவன் நீ ஒருத்தன்தான் இதுக்கு மேல உன் கதையை சொல்ல வேண்டாம் நீ எப்படி பிறந்தவனே நான் தெரிஞ்சுக்கிட்டேன்

இந்த சுடுகாட்டுக்கு தின ரெண்டு வரணும் ஐயா இது கேரள சொல்ல முடியாத இல்லமா நான் துபாய்க்கு போய் டிக்கெட் காசு இல்லாம தவிக்கிறேன் என் நிலமும் உனக்கு புரியல எப்படியாவது கழுத்து நெரிசாவது கொன்னு அனுப்புண்டான ஒப்பந்தம் இல்லங்க இறக்குங்க இல்லடா வெறும் பாடை மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கீங்க பாடி எங்க இதாங்க பாடி ஏண்டா இந்த பாடிக்கு ரெண்டு மூங்கி கம்பு மூணு மாலை முப்பது பேர் கூடவா எங்க செத்தாரோ அங்கிருந்து உப்பு ஊதி விட்டா குடிக்குள்ள வந்து விழுந்துட்டு போறா ஐயோ ராஜ நட நடப்பியே இனிமேத நடைய நான் எப்பதான் பாக்க போறோ பக்கத்துல ஒரு குழி வெட்டி வைக்கிற படுத்துக்கிட்டு அப்பப்ப பாத்துக்கிட்டு கெட் அவுட் கெட் அவுட் கெட் அவுட் இது எதுக்கு குடிக்குள்ள கொண்டு போய் செலவு பண்ண போறியா தூக்கி எறிகிடா ஆ படா இந்த எலும்பு கூட பொடிச்சதுக்கு குவாட்டர் அடிச்சிட்டு குப்புற படுத்தா சரியா வரும் பா ஓ ஹா ஹ் இங்க நான் இவன பொஞ்சே அதுக்குள்ள எப்படி வெளிய வந்தான் அண்டர்கவுடக்கு போறேன்னு பாம்பே இருக்குதே அதுக்கு கால் இருக்காதுன்னு சொல்வாங்க இவனுக்கு கால் இருக்குதே சாரி பிரதர் நான் டைத்துக்கு வர முடியல

இந்த தெருவில் இருக்கிறது மொத்தம் நூறே பேர் தான் எது கேட்டாலும் இல்லே இல்லைன்னு சொல்றீங்களாடா மொத்தமா செத்து தோலைங்கடா எனக்கு டிக்கெட் சார்ஜ் கிடைச்சா நான் துபாய் போவேண்டா ஐயோ துபாயில என் லைஃப் எப்படி என்ன நான் என்ஜாய் பண்ணேன் ஈவினிங் நேரத்துல அந்த ஒட்டகத்து மேல ஏறிட்டு பேர்ச்சி மரத்துக்கு துபாய் நகர் சுத்தி வரும்போது எல்லாரும் என்ன பார்ப்பாங்க எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன் ஏதாவது கூட

வெட்டில குளிக்கி நீ பணத்தை குடுத்தே ஆகணும் பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க போனமே நான் பணம் கொடுக்க மாட்டேன் ஏண்டா இந்த இருபத்தஞ்சு பைசா வச்சிட்டு நீ என்ன அமெரிக்காவா போகப் போற இந்தா போனமே இத நெத்தியில ஒட்டிட்டு நான் வெட்ட குளியில போய் படுத்துக்க பின்னாடியே வர்ற போ போ பாடி இப்பவே நாத்தடிக்க ஆரம்பிச்சிருச்சு சுடுகாடு வரைக்கும் தாங்காது போல் துபாய்க்கு போறதுக்கு என்ன வழி இந்த ஊர்ல எந்த நாயும் நம்மளை நம்பி பணம் தர மாட்டேங்கிறான் வாரத்துக்கு ரெண்டு பணம் தான் வருது அதுவும் அனாத பணம் வருமானம் கம்மி பணவாடையே அடிச்சிட்டு இருந்த மூக்குல புனவாடை அடிக்குது எத்தனை நாளைக்கு தாங்கிக்கிறது என்ன பணம்பிட்டு இருக்கீங்க வாடா புன புரோக்கர் துபாய்க்கு போறதுக்கு ஒரு வழி சொல்றான் என்ன மதிச்சு கேக்குறதுனால சொல்றேன் இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டம் எரா திட்டம் தேக்குமர திட்டம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆமா கேள்விப்பட்டிருக்கேன் அதே மாதிரி சுடுகாட்டுல சொர்க்க நரக திட்டம்னு ஒன்னு வச்சிருக்கேன்

அவங்களுக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா இத போக்குறதுக்கு அருமையான திட்டம் ஒண்ணு நான் வச்சிருக்கேன் இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் சொன்னாங்க கனடாவில் சொன்ன கங்கராச்சுலேஷன் பண்ணாங்க பிரான்ஸ்ல சொன்ன பிளாட் ஆகிட்டாங்க உடனே நீங்க இந்த திட்டத்தில் சேருங்க நீங்க செத்தீங்கன்னா உங்க புணத்தை ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் எரிப்பேன் தற்கொலை பண்ணிட்டு செத்தீங்கன்னா பெல்ஸ் கார்ல கொண்டு போய் புதப்பேன் இந்த திட்டத்துக்கு வேர்ல்டு பேங்க் எனக்கு ஹெல்ப் பண்றதா ப்ராவிஸ் பண்ணிருக்கு அதனால இந்த திட்டத்துல சேர்றதுக்கு அட்மிஷன் பீஸ் ஆப்டர் ஆல் ஹண்ட்ரட் ரூபீஸ் அதாவது உங்க வாசின்னு சொன்னா தலைக்கு நூறு ரூபாய் சீக்கிரமாங்க உங்களுக்கு எல்லாம் ஆயிடுச்சு கம்மி வாங்க வாங்க வாங்கய்யா வாங்க சொல்லுங்க உன் பேரு தாமி ஆஹ் மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிடுச்சு குடு ஹாப் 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 சாப் உன் திட்டத்துல ஓட்ட இருக்கு ஓட்ட இன்னொரு கை மண்ணை போட்டுங்களா கூட இங்க பாருங்க இவங்க செத்து போயிட்டா நீங்க ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் புதப்பீங்க சாருக்கு முன்னாடி படத்தில் துபாய் ஒடித்தா அங்க வர சொல்ல போதும் அதுக்குள்ள நாரிமே குடியா ஏமாத்தீங்க